கொடுத்து கொடுத்து சலித்து விடாத கொடைவள்ளல் ஆருயிரண்ணன் லண்டனைச் சேர்ந்த காரை சேனாதி அண்ணா அவர்கள் வழங்கிய பத்தாயிரம் ரூபாய் நிதி உதவியின் ஊடாக இந்த அன்னதானம் வழங்கப்பட்டுள்ளது. முதன் முதலாக மன்னாரில் இந்த அன்னதான நிகழ்வு வன்னிமைந்தன் டிக்டோக் தளத்தின் ஊடாக ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இந்த உணவினை வழங்கி வைத்த அன்பு அண்ணன் காரை சேனாதி அண்ணா அவர்களுக்கு வன்னிமைந்தன் டிக்டோக் தளம் நன்றியையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்கிறது.
பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென்.
அன்பான தந்தை இறைவா, இன்றைய நாளை தந்தமைக்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். இன்றைய நாளிலே எங்களுக்காக இந்த மதிய உணவை தந்த காரை சேனாதி என்பவருக்காக உம்மிடம் வருகின்றோம். அவரை நீரே தொடர்ந்து வழிநடத்தி அவருக்கு உடலுள்ள சுகத்தை கொடுத்து காத்து வழிநடத்தியலும். இன்னுமாக அவரது குடும்பத்துக்காக உம்மிடம் வருகின்றேன். அவரது குடும்பத்தில் நீர்தாமே தகப்பனாக இருந்து அவர்கள் ஒவ்வொருவரையும் நீர்தாமே நிறைவாக ஆசீர்வதித்து வழிநடத்தியலும். அவரது குடும்பத்தில் ஏற்படுகின்ற கஷ்டங்கள் துன்பங்கள் மத்தியில் நீர்தாமே அவரோடு கூட இருந்து வழிநடத்தி செல்ல வேண்டும் என்று உம்மை இறந்து மன்றாடுகின்றோம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே,
உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்குத் தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும்.
அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள்ளே ஆசீர்வதிக்க பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்க பெற்றவரே.
தூய மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள்ளே ஆசீர்வதிக்க பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்க பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள்ளே ஆசீர்வதிக்க பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்க பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றும் இருப்பதாக. ஆமென்.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே.
ஆமென்.
என் தளத்தில் உள்ளவர்கள் நண்பேண்டா, அள்ளி அள்ளி கொடுக்கின்ற தங்கமடா. Vanni mainthan டிக்டாக்கு வாழ்வு கொடுக்குதே, வாரி வாரி மக்களுக்கு நாளும் உதவுதே. தேசம் எங்கள் தேசம் தேம்பி தேம்பி அழுவதோ, வாழ வழியின்றி மக்கள் தெருவில் நின்று தவிப்பதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க. கழிப்பறை இல்லாமல் இதயம் நோகுதே, கட்டி தந்தான் மைந்தன் நெஞ்சம் மகிழுதே. சொந்த பணத்தில் பாதியை ரட்சன் தந்தான், தரம் வாய்ந்த கழிப்பறைக்கு உதவி செய்தான். ஓலை குடில்கள் ஒழுகுதே, மாறி ஒப்பாரி வைக்குதே. ஓலை குடில்கள் ஒழுகுதே, மாறி ஒப்பாரி வைக்குதே. எம் இனத்தின் தலைவிதியோ இப்படிதான் இருக்குதே. எம் இனத்தின் தலைவிதியோ இப்படிதான் இருக்குதே. தந்தானே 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 எல்லாம் வன்னி மைந்தன் தந்தானே. தந்தானே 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 எல்லாம் வன்னி மைந்தன் தந்தானே. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த.